Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Office of Industrial Consultancy and Sponsored ரிசர்ச்சிலேருந்து notification கொடுத்துருக்குறாங்க. பல்வேறு விதமான பணிகளுக்கு அறிவிப்பு வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரிசர்ச் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 25,000த்துல இருந்து 35,000 வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 11/10/2024ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஐஐடி மெட்ராஸ்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா ரிசர்ச் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டெம்பரவரி ஜாப் அப்படின்னுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா ME MTech in chemical engineering or higher கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 25,000த்துல இருந்து 35,000 வரை இருக்கும் பெர் மந்த்துக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கான ஜாப் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 11/10/2024 தான் லாஸ்ட் டேட் அப்படிங்கிறதுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா நிறைய கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஒரு சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ரீட் பண்ணுறேன். இந்த ஜாப் பார்த்தோம்னா இது வந்து பியூர்லி ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருக்குறாங்க. தேர்டு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெப்சைட் லிங்க் வந்து ப்ளூ கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட் லிங்க்கில் மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்லேயுமே நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை சேம் போஸ்ட்டுக்கு 2 டைம் அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மெயில் ஐடி எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதை கொடுங்க, அதில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை மட்டும்தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஜாப்க்கு செலக்ட் ஆகிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கால் லெட்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த காண்டாக்ட் பண்ணுறதுக்கான நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஒர்க்கிங் டே பார்த்தோம்னா மண்டே டு ஃப்ரைடே இருக்கும். அது மாதிரி ஒர்க்கிங் ஹார்ஸ் பார்த்தோம்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 5:30 வரை இருக்கும். அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அகெயின் வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன் மட்டும்தான். எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒன்ஸ் வந்து நம்ம சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு எடிட் ஆப்ஷனுமே கிடையாது நம்ம அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. அதனால நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே 2 or 3 times check பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வீடியோஸை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.